வழக்கறிஞர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் அண்ணன் பார்வேந்தன் உள்ளிட்ட அத்துணை தோழர்களும் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, மாமேதை மார்க்சுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். இனியும் நாங்கள் நாடுகள் அல்ல, இனியும் நாங்கள் நாடுகள் அல்ல, இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல, சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், அண்ணன் திருமாவளவனின் போர்ப்படை நாங்கள். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம். திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம். சாதி ஒழிப்பு களத்தினிலே சாவு கண்ட போராளிகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். மண் உரிமை போரினிலே மாண்டு மடிந்த வீரர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். தலை நிமிர சேரி திரளும், தலை கீழாய் நாடு புரளும், தலை நிமிர சேரி திரளும், தலை கீழாய் நாடு புரளும். அடங்கி வாழ்வது அவமானம், அடங்கி வாழ்வது அவமானம், போராடி சாவது தன்மானம் என்று சொன்ன பெரியார் வழியில் அணி திரள்வோம், அணி திரள்வோம். நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு அடிமை யாரும் இல்லை என்று சொன்ன புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில் அணி திரள்வோம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, மாமேதை மார்க்சுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
தோழர்கள் அனைவரும் அப்படியே கொடியை பிடிச்சிட்டு அப்படியே நடந்து மண்டபத்துக்கு போயிடுங்க. சீனிவாச.